வணக்கம். திமுகவில் இணைய போகும் பெரும் புள்ளி மிகுந்த உற்சாகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி திமுகவில் இணைய போகின்ற அந்த பெரும் புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக கூட்டணி வியூகங்கள் குறித்து அனைத்து கட்சிகளும் தீவிரமாக காய் நகர்த்தி வருகின்றன.
அதன்
அதன்படி தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த முறை திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணி, நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தலைமையிலான கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணியே தற்போது வரை வலிமையான கூட்டணியாக கருதப்படுகிறது.
இதனால்
இதனால் திமுக கூட்டணியை உடைத்து திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள் இழுக்க அதிமுக பாஜக கூட்டணி பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றது.
அதற்கேற்றவாறு
தற்போது கூடுதல் தொகுதிகளை கேட்டு திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் திமுகவிற்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது.
ஆனாலும்
கூடுதல் தொகுதிகள் ஒதுக்காவிட்டாலும் திமுக கூட்டணியுடனே தொடர்ந்து பயணிப்போம் என்றும் அக்கட்சிகள் தெரிவித்து வருகின்றன.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க, கடந்த வாரம் மதிமுகவை சேர்ந்த முத்துரத்தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
தொடர்ந்து மதிமுகவின் முதன்மைச் செயலராக இருக்கக்கூடிய அவர்களது மகன் durai Vaiko திமுகவிற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வந்தார்.
vaiko இதன் காரணமாக
பொறுத்து பொறுத்து பார்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அண்மையில் மதிமுகவினரை திமுகவில் இணைவதற்கு கிரீன் சிக்னல் கொடுத்தார்.
அந்த வகையில்
முத்துரத்தினம் உள்பட 3 முக்கிய நிர்வாகிகள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர்.
இப்படிப்பட்ட நிலையில்
தற்போது மதிமுகவின் மற்றொரு முக்கிய புள்ளியான மல்லை சத்யாவும் திமுகவில் இணையிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
மதிமுகவின் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே mallai sathya மதிமுகவில் முக்கிய நபராக இருந்து வருகிறார்.
குறிப்பாக
வைகோவிற்கு அடுத்தபடியாக mallai sathya அவர்களே மதிமுகவில் முக்கியமானவராக கருதப்பட்டு வந்தார்.
அதன்படி
கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியின் மதிமுக வேட்பாளராக மதுராந்தகம் தொகுதியில் mallai sathya போட்டியிட்டார்.
ஆனால்
அந்த தேர்தலில் mallai sathya தோல்வியடைந்தார். இதற்கிடையே மதிமுகவின் முதன்மை பொதுச் செயலாளராக அவர்களது மகன் durai Vaiko தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்தே மதிமுகவிலிருந்து mallai sathya ஓரம் கட்டப்பட்டார்.
vaiko மேலும்
வர இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மல்லை சத்யாவிற்கு சீட் கொடுக்க கூடாது என்று durai Vaiko கூறி வருவதாக கூறப்படுகிறது.
இதன் காரணமாக
மிகுந்த அதிருப்தியில் இருக்கக்கூடிய mallai sathya முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் முத்துரத்தினம் போல் திமுகவில் இணையிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரோடு சேர்ந்து ஆயிரக்கணக்கான மதிமுக நிர்வாகிகளையும் திமுகவில் இணைக்க mallai sathya தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
ஆனால்
ஆனால் இதற்கிடையே முத்துரத்தினம் இணைவிற்கு பிறகு vaiko முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது.
இந்த
சந்திப்பில் சுமூகமான தீர்வுகள் எட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக கூடுதல் தொகுதிகள் கேட்டு வந்த மதிமுக தற்போது நாங்கள் கூடுதல் தொகுதியை கேட்கவில்லை என்று கூறி வருகின்றனர்.
இதன்
இதன் மூலம் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடம் மதிமுக கூடுதல் தொகுதிகள் கேட்டு அழுத்தம் கொடுக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக
கடந்த முறை மதிமுகவிற்கு திமுக கூட்டணியில் 6 தொகுதிகள் கொடுக்கப்பட்ட நிலையில் இந்த முறை அதை காட்டிலும் குறைவான தொகுதிகள் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்
mallai sathya திமுகவில் இணைவாரா அல்லது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் கூட்டணி கட்சியினரை திமுகவில் இணைக்க வேண்டாம் என்ற முடிவை எடுப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
2026
சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அடுத்தடுத்து.